ஒரு மொபைலில் டெலீட் பண்ணிட்ட photo, video, audio call, WhatsApp message எல்லாத்தையும் ஒரே ஒரு கிளிக்கில் ரெக்கவர் பண்ணிக்க முடியும். அது எப்படின்னு தான் பார்க்க போகிறோம். நீங்கள் தேவையில்லை அப்படின்னு டெலீட் பண்ணியிருந்தாலும் சரி, இல்லை தெரியாமல் டெலீட் பண்ணியிருந்தாலும் சரி, அதை திருப்பி ரெக்கவர் பண்ணி பார்க்க முடியும். அப்படி நீங்கள் தேவையில்லைன்னு டெலீட் பண்ணியிருந்தால் அதை பர்மனெண்ட்டாக டெலீட் பண்ணிவிடுங்க. அப்படி நீங்கள் டெலீட் பண்ணாமல் விட்டுட்டிங்கன்னா வேறு யாராவது உங்கள் ஃபோனை விற்கும் போதோ இல்லை எடுக்கும் போதோ அதை இந்த மெத்தடை யூஸ் பண்ணி ரெக்கவர் பண்ணி தவறாக யூஸ் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ பர்மனெண்ட்டாக டெலீட் பண்ணுறதுக்கும் டெலீட் பண்ணுறதை ரெக்கவர் பண்ணுறதுக்கும் இந்த வீடியோ முழுசாக பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. மறக்காம இப்போவே வீடியோக்கு கீழே இருக்கிற லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணி வீடியோவை லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணி பெல் பட்டன் அழுத்திக்கோங்க. இந்த வீடியோ முழுசாக பார்த்ததுக்கப்புறம் ஏதாவது ஆப்ஷன் புரியல, இந்த வீடியோ பிடிச்சிருக்கு பிடிக்கல, ஏதாவது ஒரு கருத்தை வந்து கீழே கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ கீழே ஷேர் பட்டன் இருக்கும், அதுக்கு மறக்காம கிளிக் பண்ணிட்டு வாட்ஸ்அப்பை செலக்ட் பண்ணுங்க. ஒரு 5 ஃப்ரெண்ட்ஸ்க்கு இதை ஷேர் பண்ணுங்க. ஓகே, இப்போ எந்தவித சாஃப்ட்வேரும் இல்லாமல் டெலீட் பண்ண எல்லாத்தையும் ரெக்கவர் பண்ணுறது எப்படின்னு பார்க்கலாம். இதுக்கு உங்கள் மொபைலில் வந்து கேலரியை ஓப்பன் பண்ணுங்கள். ஓப்பன் பண்ணிட்டு அந்த 3 டாட்டை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. அதில் ட்ராஷ் இல்லைனா ரீசைக்கிள் பில்லுன்னு வரும், அதை ஓப்பன் பண்ணுங்கள். அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நீங்கள் டெலீட் பண்ண மேக்ஸிமம் ஃபோட்டோஸு வீடியோஸ் எல்லாம் இருக்கும். உங்களுக்கு திருப்பி வேணும்னா கிளிக் பண்ணி ரெக்கவர் பண்ணிக்கோங்க. இல்லைனா அதேவே பார்த்தீங்கன்னா பர்மனெண்ட்டாக டெலீட் பண்ணிவிடுங்க. நீங்கள் ரெக்கவர் பண்ணுறது வந்து கேலரிலே வந்து உடனே சேவ் ஆகிடும், யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை பர்மனெண்ட்டாகவும் டெலீட் பண்ணிக்கலாம். இல்லைனா ஃபைல் மேனேஜர் வந்து டெலீட் பண்ணிட்டேன், கேலரியில் டெலீட் பண்ணலனா சேம் அதே மாதிரி ஃபைல் மேனேஜர் ஓப்பன் பண்ணிட்டு அந்த 3 டாட்டை கிளிக் பண்ணுங்க. அதில் ட்ராஷ் இல்லைனா ரீசைக்கிள் பின் இந்த மாதிரி இருக்கும். ஓப்பன் பண்ணி நீங்கள் வேணும்னா ரெக்கவர் பண்ணிக்கோங்க, வேணான்னா பர்மனெண்ட்டாக டெலீட் பண்ணிடுங்க. இந்த மாதிரி நான் டெலீட் பண்ணுறது அங்கே போய் சேவ் ஆகவே கூடாதுன்னா செட்டிங்ஸ் ஓப்பன் பண்ணிக்கோங்க. அதில் ரீசைக்கிள் பின் இல்லைன்னா ட்ராஷ்ன்றது ஆனில் இருந்துச்சுன்னா அதை ஆஃப் பண்ணிடுங்க. ஆஃப் பண்ணிட்டீங்கன்னா இனிமேல் நீங்கள் டெலீட் பண்ணுறது வந்து கேலரி, ஃபைல் மேனேஜர் இதெல்லாம் சேவ் ஆகாது. இந்த வீடியோ இது வரைக்கும் லைக் பண்ணாமல் இருந்தீங்கன்னா லைக் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவில் ஏதாவது டவுட்ஸ் இருக்குது, இதில் ஆப்ஷன் ஒர்க் ஆகலை, இல்லை வேறு ஏதாவது வீடியோ வேணும், இந்த வீடியோ பிடிச்சிருக்கு பிடிக்கல, ஏதாவது ஒரு கமெண்ட் வந்து கீழே கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் ஷேர் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். வாட்ஸ்அப்பை செலக்ட் பண்ணி ஒரு 5 வாட்ஸ்அப் ஃப்ரெண்ட்ஸுக்கு, ஃபேஸ்புக் ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். நன்றி.